அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். ஆண்டவரே, நீர் பெரியவர், இரட்சகர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னீர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களை ரட்சித்தீர், அதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோசுவா ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணுகையில் மூன்றாம் நாளில் அவர்கள் பட்டணங்களுக்கு வந்தார்கள். அந்த பட்டணங்கள் கிபியோன், கெபிரா, பேரோத், கீரியாத் பேயராயீம் என்பவைகள். இப்ப வந்து அவங்க வந்து கிபியோனியர் வந்து இவங்களை ஏமாத்தி உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. தூர தேசத்துல இருந்து வர்றது போல காட்டுனாங்க. இவங்க நம்பி அவங்க கூட உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. மூணு நாளைக்கு பின்பாக தான் தெரியுது அவங்க வந்து ஆஹ் ஏவியர் அப்படின்றது தெரியுது. அவங்க வந்து ஆண்டவர் வந்து இவங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கும் கொடுத்த ஜாதிகள்ல ஒரு ஜாதி அவங்கள முற்றிலுமா அழித்து அவங்களோட தேசத்தை சொந்தமாக்கணும். ஆனா இவங்க உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. இப்ப மூணு நாளைக்கு அப்புறம் அவங்களோட பட்டணத்துக்கு வர்றாங்க. சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பேரில் ஆணையிட்டு இருந்தபடியால் இஸ்ரவேல் புத்திரர் அவர்களை சங்காரம் பண்ணவில்லை. ஆணையிட்டு கொடுத்ததுனால இவங்களால அவங்கள அழிக்க முடியல. ஆனாலும் சபையார் எல்லாரும் பிரபுக்கள் மேல் முறுமுறுத்தார்கள். சபையார் வந்து முறுமுறுக்கிறாங்க. ஏன்னா ஆண்டவர் வந்து அவங்கள அழிக்க சொன்னாரு, இப்ப அவங்களால அழிக்க முடியல, அந்த தேசத்தை வந்து சொந்தமாக்க முடியல, அவங்களோட உடன்படிக்கை பண்ணதுனால அவங்கள விட்டுட்டாங்க. அப்பொழுது சகல பிரபுக்களும் சபையார் யாவரையும் நோக்கி, நாங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பேரில் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தோம், ஆதலால் அவர்களை நாம் தொடக்கூடாது. ஆணையிட்டதுனால ஆணையிட்டதுல உண்மையா இருக்கணும், அதனால நாங்க அவங்கள தொடக்கூடாது, ஒண்ணும் செய்ய முடியாது. கடும் கோபம் நம்மேல் வராதபடிக்கு நாம் அவர்களுக்கு இட்ட ஆணை நிமித்தம் நாம் அவர்களை உயிரோடே வைத்து அவர்களுக்கு ஒன்று செய்வோம். அவங்கள உயிரோட வச்சிடலாம், ஆனா ஒண்ணு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுக்கள் பேசுறாங்க. பிரபுக்களாகிய நாங்கள் அவர்களுக்கு சொன்னபடி அவர்கள் உயிரோடு இருந்து சபையார் எல்லாருக்கும் விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும் இருக்க கடவர்கள் என்று பிரபுக்கள் அவர்களோடு சொன்னார்கள். சரி, உயிரோடு இருக்கட்டும், அதே நேரத்துல நமக்கு கீழே அடிமைகளா வேலை செய்யட்டும். சபையாருக்கு அவங்க வந்து விறகு வெட்டுறவங்களாகவும் தண்ணி எடுக்கிறவங்களாகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, உபாகமம் இருபதாவது அதிகாரம் பத்து பதினோரு ஆகிய வசனத்துல, நீ ஒரு பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கும் போது அந்த பட்டணத்தாருக்கு சமாதானம் கூற கடவாய். அவர்கள் உனக்கு சமாதானமாய் உத்தரவு கொடுத்து வாசலை திறந்தால் அதில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் உனக்கு பகுதி கட்டுகிறவர்களாக்கி உனக்கு ஊழியம் செய்ய கடவர்கள். சமாதானம் பண்ணுனா யுத்தம் பண்ண வேண்டியதில்லை, அவங்களுக்கு வந்து அவங்கள உனக்கு கீழே அடிமைகளா வச்சுக்கோன்னு சொன்னதுனால இவங்க அவங்கள வேலை செய்யறவங்களா வச்சுக்கிட்டாங்க, விறகு வெட்டுறவங்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும். பின்பு யோசுவா அவர்களை அழைப்பித்து, நீங்கள் எங்கள் நடுவே குடியிருக்கும் போது நாங்கள் உங்களுக்கு வெகு தூர தூரமாய் இரு இருந்த இருக்கிறவர்கள் என்று சொல்லி எங்களை வஞ்சித்தது என்ன? யோசுவா அவங்கள கூப்பிட்டு கேட்கிறார், நீங்க வந்து தூரத்துல இருந்து வந்த மாதிரி காட்டி எங்களை ஏமாத்திட்டீங்க, ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இப்பொழுது நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், என் தேவனுடைய ஆலயத்துக்கு விறகு வெட்டுகிறவர்களும் தண்ணீர் எடுக்கிறவர்களுமான பணிவிடைக்காரராய் இருப்பீர்கள். இந்த ஊழியம் உங்களை விட்டு நீங்க மாட்டாது. ஆலயத்துல விறகு வெட்டி, விறகு வெட்டுறது எதுக்காகனா, பலிபீடத்துல எப்பயும் அக்கினி எரிந்துகிட்டே இருக்கணும், அதற்கு விறகு வெட்டணும். தண்ணீர் எதற்கு எடுக்கணும்னா, ஆலயத்துல வந்து சுத்திகரிப்பு பணிக்கு தண்ணீர் தேவைப்படும். அப்ப இந்த ரெண்டு காரியத்தையும் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசுவா அவங்க கிட்ட சொல்றாரு. அவர்கள் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, இந்த கிபியோனியர் வந்து யோசுவாவுக்கு இப்ப பதில் சொல்றாங்க. தேசத்தை எல்லாம் உங்களுக்கு ஒப்பு கொடுக்கவும் தேசத்தின் குடிகளை எல்லாம் உங்களுக்கு முன்பாக அழிக்கவும் உம்முடைய தேவனாகிய கர்த்தர் தமது தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்டது உமது அடியாருக்கு நிச்சயமாகவே அறிவிக்கப்பட்டதினால் நாங்கள் எங்கள் ஜீவன் நிமித்தம் உங்களுக்கு மிகவும் பயந்து இந்த காரியத்தை செய்தோம்.
மோசே மூலம் சொல்லப்பட்ட வார்த்தையை இவங்க அறிஞ்சிருந்தாங்க. என்னன்னா, எல்லா தேசத்தையும் இவங்ககிட்ட ஒப்பு கொடுக்கவும், அதுல இருக்க குடிகளெல்லாம் சங்காரம் பண்ணணும், சுவாசம் உள்ள யாவரையும் சங்கரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க வரும்போது மோசேக்கு கட்டளையிட்ட மாதிரியே நாங்க அழிக்கப்பட்டுருவோம் அப்படின்றத தெரிஞ்சு எங்களோட ஜீவனை தப்புவிக்கும்படியா இந்த காரியத்தை செஞ்சோம். இப்பொழுதும் இதோ உமது கையில் இருக்கிறோம். தங்களை தாழ்த்துறாங்க, உங்க கையில இருக்கிறோம். அஹ் உம்முடைய பார்வைக்கு நன்மையும் நியாயமாய் தோன்றுகிறபடி எங்களுக்கு செய்யும். இப்பயும் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்க கேட்டுக்கிறோம். எது நல்லதோ எது சரியானதோ அதை செய்யும்படியா உங்களுக்கு எது சரியானது தோணுதோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசுவா கிட்ட தாழ்மையா இவங்க சொல்றாங்க. அப்படியே யோசுவா அவர்களுக்கு செய்து இஸ்ரவேல் புத்திரர் அவர்களை கொன்று போடாதபடிக்கு அவர்களை இவர்கள் கைக்கு தப்புவித்தான். யோசுவா வந்து இஸ்ரவேல் மக்கள் இவங்களை அழித்து போடாதபடிக்கு அவங்க கைக்கு தப்புவித்தான். இந்நாள் மட்டும் இருக்கிறபடியே அந்நாளில் அவர்களை சபைக்கும் கர்த்தர் தெரிந்து கொள்ளும் இடத்தில் உள் இடத்தில் இருக்கும் அவருடைய பலிபீடத்திற்கும் விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களுமா ஆக்கினான். இப்ப இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை சபைக்கு வேலை செய்யணும், பலிபீடத்துக்கு வேலை செய்யணும். ஆஹ் என்ன வேலை செய்யணும்னா விறகு வெட்டணும், தண்ணீர் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். இந்த ரெண்டு வேலையும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. யோசுவா பத்தாவது அதிகாரம். யோசுவா ஆயியை பிடித்து சங்காரம் பண்ணி எரிகோவுக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்தபடி ஆயிக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்ததையும் கிபியோனின் குடிகள் இஸ்ரவேலரோட சமாதானம் பண்ணி அவர்களுக்குள் வாசமாயிருக்கிறதையும் எருசலேமின் ராஜாவாகிய அதோனிசேதேக்கு கேள்விப்பட்ட போது, அதோனிசேதேக்கு வந்து கேள்விப்படுறான். அவன் எருசலேம்ல ராஜாவா இருக்கான். அவன் என்னெல்லாம் கேள்விப்படுறான்னா, ஆ- ஆய் பட்டணத்தை அவங்க பிடிச்சு அதுல இருக்கிறதெல்லாம் அழிச்சு போட்டாங்க. எரிகோ பட்டணத்தையும் அந்த ராஜாவையும் அ- அழிச்சு அதையும் சுதந்தரித்து கொண்டாங்க. இதெல்லாம் பார்த்து கிபியோனியர் இஸ்ரவேலரோடு உடன்படிக்கை பண்ணி அவங்களோடு கூட வாசம் பண்றாங்க. இந்த செய்தியெல்லாம் கேள்வி கேள்விப்பட்ட உடனே கிபியோன் ராஜதானி பட்டணங்களில் ஒன்றை போல பெரிய பட்டணமும் ஆயியை பார்க்கிலும் பெரிதுமாய் இருந்தபடியினாலும் அதன் மனுஷர் எல்லாரும் பலசாலிகளாய் இருந்தபடியினாலும் மிகவும் பயந்தார்கள். இந்த கிபியோன் பட்டணம் வந்து பெரிய பட்டணம், ஆயியை விட பெருசு. அதுல இருக்க மக்கள் பலசாலிகள். ஆனாலும் அவங்க போய் இஸ்ரவேல் மக்கள்கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க. இந்த செய்தி வந்து இவங்களுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணுச்சு. இஸ்ரவேல் மக்களை குறிச்சு ஒரு பயத்தை எதிரிகள் மத்தியில ஏற்படுத்துச்சு. ஆகையால் எருசலேமின் ராஜாவாகிய அதோனிசேதேக்கு எபிரோனின் ராஜாவாகிய ஓகாமுக்கும் யர்மூத்தின் ராஜாவாகிய தீராமுக்கும் லாகீசின் ராஜாவாகிய எப்பியாவுக்கும் எக்லோனின் ராஜாவாகிய தெபீருக்கும் ஆள் அனுப்பி. இப்ப அவன் என்ன செய்யறான்னா, தான் மட்டும் போகாம ஒரு நாலு ராஜாவை கூப்பிட்டுக்கிறான். இவங்க எல்லாரும் யாருன்னா எமோரியர்களின் ராஜா, எமோரியர் ராஜான்னு சொல்லிட்டு ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏவியரை நம்ம அவங்கதான் கிபியோனியர்னு பார்த்தோம். இப்ப இந்த அஞ்சு ராஜாக்களும் எமோரியர்கள். இவங்க அழிக்க வேண்டிய ஜாதிகள்ல ஒண்ணுதான் எமோரியர். அந்த எமோரியரின் ராஜாக்கள் ஐந்து பேர் இப்ப ஒன்னா சேர்றாங்க. இந்த எருசலேமின் ராஜா அந்த நாலு பேரையும் கூப்பிட்டு, நாங்கள் கிபியோனியரை சங்கரிக்கும்படி நீங்கள் எங்கிடத்தில் வந்து எங்களுக்கு துணை செய்யுங்கள். இவன் கூப்பிடுறான் அந்த மற்ற நாலு ராஜாவையும், கிபியோனியரோட யுத்தம் பண்ணும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க. அவர்கள் யோசுவாவோடும் இஸ்ரவேல் புத்திரரோடும் சமாதானம் பண்ணினார்கள் என்று சொல்லி அனுப்பினான். எதற்காக யுத்தத்துக்கு போறாங்க? அவங்க வந்து யோசுவாவோடு இஸ்ரவேல் புத்திரரோடு சமாதானம் பண்ணிட்டாங்க. எதிர்த்து நிக்க வேண்டிய அவங்க சமாதானம் பண்ணிட்டாங்க, அதனால அவங்களோட யுத்தத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூப்பிடுறான். அப்படியே எருசலேமின் ராஜா, எபிரோனின் ராஜா, யர்மூத்தின் ராஜா, லாகீசின் ராஜா, எக்லோனின் ராஜா என்கிற எமோரியரின் ஐந்து ராஜாக்களும் கூடிக்கொண்டு அவர்களும் அவர்களுடைய எல்லா சேனைகளும் போய் கிபியோனுக்கு முன்பாக பாளையம் இறங்கி அதன் மேல் யுத்தம் பண்ணினார்கள். இப்ப ஐந்து ராஜாக்கள் ஒன்னா சேர்ந்து கிபியோனிற்கு எதிராக யுத்தத்துக்கு வர்றாங்க. அப்பொழுது கிபியோனின் மனுஷர் கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு யோசுவானிடத்தில் ஆள் அனுப்பி, இந்த கிபியோனியர் உடனே இயேசு யோசுவாவுக்கு ஆள் அனுப்பி உதவி கேட்கிறார்.
உமது அடியாரை கைவிடாமல் சீக்கிரமாய் எங்களிடத்தில் வந்து எங்களை ரட்சித்து எங்களுக்கு துணை செய்யும், எங்களை காப்பாத்துங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடன்படிக்கை பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க வந்து தைரியமா யோசுவாட்ட உதவி கேட்கிறாங்க. பர்வதங்களில் குடியிருக்கிற எமோரியரின் ராஜாக்கள் எல்லாரும் எங்களுக்கு விரோதமாய் கூடினார்கள் என்று சொல்ல சொன்னார்கள். தங்களுடைய பிரச்சனைய இப்ப யோசுவா கிட்ட சொல்லிட்டாங்க. உடனே யோசுவாவும் அவனோடு கூட சகல யுத்த மனுஷரும் சகல பராக்கிரமசாலிகளும் கில்காலிலிருந்து போனார்கள். உடனே இந்த செய்தியை கேட்ட உடனே யோசுவாவும் அவனோடு கூட இருந்த யுத்த மனுஷரும் கிளம்பி போறாங்க. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவனும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்றார். யுத்தத்துக்கு போகும்போதே ஆண்டவர் வந்து சொல்லிடுறாங்க, நீங்க தான் ஜெயிப்பீங்க, பயப்படாத, நான் உன் கையில ஒப்பு கொடுப்பேன். ஒரு அது அவங்கள அந்த அஞ்சு ராஜாக்கள்ல ஒருத்தர் கூட உனக்கு முன்பாக நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவங்களுக்கு பலப்படுத்தி பயப்படாம யுத்தத்துக்கு செல்லும்படியா அவங்கள வழி நடத்துறத பாக்குறோம். இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அந்த கிபியோனியர் வந்து இவங்களை ஏமாத்தி உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. யோசுவா அவங்கள கூப்பிட்டு அவங்க கிட்ட கேக்குறாரு, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் ஏற்கனவே மோசே மூலம் சொல்லப்பட்டிருக்கத நாங்க அறிந்திருக்கிறோம். இந்த தேசமெல்லாம் உங்களுக்கு சொந்தமாக போகுது, அதனோட குடிகள் எல்லாம் அழித்து போட போறீங்கன்ற காரியங்களை நாங்க மோசே சொன்னதை நாங்க அறிந்திருக்கிறோம். அதனால நாங்க உயிர் தப்பும்படியா உங்களுக்கு மிகவும் பயந்து இந்த காரியத்தை செய்தோம். ஆனாலும் உங்களுக்கு எது நல்லது எது சரியானதுன்னு தெரியுதோ அதை செய்யுங்க, நாங்க எல்லாம் உங்க கையில இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே யோசுவா வந்து நீங்க சபைக்கும் பலிபீடத்துக்கும் விறகு வெட்டுறவங்களாகவும் தண்ணீர் தூக்குறவங்களாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பார்த்தோம். ஆஹ் இந்த செய்தியெல்லாம் கேள்விப்பட்டு ஆயி பட்டணம் ஜெயிச்சதையும் யோசுவா ஜெயிச்சதையும் எரிகோ பட்டணம் ஜெயிச்சதையும் அந்த ஜனங்களெல்லாம் அழித்ததையும் இந்த கிபியோனியர் போய் இஸ்ரவேல் மக்களோடு உடன்படிக்கை பண்ணின செய்தியையும் கேள்விப்பட்ட எருசலேமின் ராஜாவாகிய அதோனிசேதேக்கு வந்து என்ன செஞ்சான்னா, எமோரியரின் மற்ற நாலு ராஜாக்களோடு சேர்ந்து அவங்கள கூப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து யுத்தத்துக்கு வந்தாங்க. யுத்தத்துக்கு வ வரும்போது அஹ், கிபியோனியர் வந்து உடனே வந்து இந்த செய்திய யோசுவாவுக்கு சொல்லி அனுப்புறாங்க. எங்களுக்கு சீக்கிரமா வந்து எங்களை காப்பாத்துங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க, அந்த எமோரியரின் ராஜாக்கள் எல்லாம் எங்களுக்கு விரோதமா வர்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே யோசுவா வந்து தன்னுடைய யுத்த வீரர்களோடு சேர்ந்து அஹ், புறப்பட்டு போனப்ப கர்த்தர் வந்து யோசுவாவோடு பேசுறாரு. அவங்களுக்கு பயப்படாத, நான் உன் கையில ஒப்பு கொடுப்பேன், ஒருத்தரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை அப்படின்றத ஆண்டவர் அவங்க கூட பேசி பலப்படுத்தி அனுப்புறதை இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இஸ்ரவேல் மக்களை நீர் உம்முடைய வார்த்தையினால் பலப்படுத்தி வழி நடத்துறத தியானித்தோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே கூட ஆண்டவரே உம்மிடத்துல நாங்க கேட்டு உம்முடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தையை விசுவாசித்து அந்த வார்த்தையின்படி நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, எல்லா பயத்துக்கும் எங்களை நீங்களாக்கி காத்து கொள்ளுங்க. எல்லாவற்றிலும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் நீர் ஆண்டவரே. உம்முடைய பலத்தால் எங்களை இடைக்கட்டுங்க. ஆண்டவரே, இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்திலே கொடுக்கிறோம். நீங்க பயன்படுத்துங்க. அநேகர் ஆண்டவரே ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.